இயேசுவின் சீடர்கள் பன்னிரண்டு பேர். இவர்கள் இயேசுவோடு பயணம் செய்தவர்கள். அவர் சென்ற இடமெல்லாம் சென்றார்கள். நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்தார்கள். இதில் நாம் இன்று புனித பேதுரு வரலாறு பற்றி பார்க்கலாம். பேதுருவிற்கு சீமோன், கேபா, சீமோன் பேதுரு என்று பல பெயர்கள் உண்டு. பேதுரு என்றால் கற்பாறை என்பது பொருள். இவருடைய தந்தை பெயர் யோனா. இயேசு பல இடங்களில் யோனாவின் மகனான சீமோனே என்று சொல்வதை அறிந்திருப்போம். இவருடைய சகோதரர் அந்திரேயா. இவர்கள் மீன் தொழிலை செய்து வந்தவர்கள். இவர்கள் கலிலேயாவை அடுத்த பெத்சாய்தா என்னும் ஊரை சேர்ந்தவர்கள். இயேசு கப்பர்நகூமுக்கு சென்றபோது அங்கு பேதுருவை கண்டு அவரை தன்னுடைய சீடராக்கினார். ஒருமுறை பேதுரு மீன்பிடித்து கொண்டிருக்கும் போது இயேசு அங்கே வந்தார். அப்போது பேதுருவுக்கு மீன்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இயேசு பேதுருவிடம் வலைகளை மிகுந்த ஆழத்திற்கு போட சொன்னார். அவரும் வலையை போட்டார். வலை முழுவதும் மீன்கள் இருப்பதைக் கண்டு பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்றார். இயேசு அவரை பார்த்து, இனி உன்னை மனிதவர்கள் மனிதர்களை பிடிப்பவன் ஆக்குவேன் என்றார். இயேசு ஒருமுறை சீடர்களிடம் நான் யார் என்று கேட்க, பேதுரு, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்றார். இயேசு அவரிடம், யோனாவின் மகனான சீமோனே, இனி நீ கேபா எனப்படுவாய். இந்த பாறை மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்றார். இயேசு ஒருமுறை கடல் மீது நடந்து வருவதை பார்த்து பேதுருவும் நடக்க விரும்பி கடல் மீது நடந்தார். இயேசு உருமாற்றம் அடையும் போது அவருடன் இருந்தவர் இந்த பேதுரு. பேதுருவின் மாமியாரின் நோயை குணமாக்கினார். இறுதி ராவுணவின் போது இயேசு சீடர்களின் காலடிகளை கழுவிய போது பேதுரு, ஆண்டவரே, நீர் என் காலடிகளை கழுவக்கூடாது என்றார். அப்போது ஆண்டவர், உன் காலை கழுவவில்லை என்றால் எனக்கு உன்னோடு பங்கு இல்லை என்று சொல்கிறார். உடனே ஒத்துக்கொள்கிறார். இந்த பேதுருதான் இயேசு கைது செய்யப்பட்ட போது மும்முறை இயேசுவை மறுதலித்தார். இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பிறகு சீமோன் பேதுருவிடம் வந்து, யோனாவின் மகனான சீமோனே, என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்டார். ஆம் ஆண்டவரே என்று பேதுரு சொன்னார். இயேசு உடனே, என் மந்தையை மேய்ப்பாயாக என்று கட்டளையிட்டார். இயேசு உயிரோடு விண்ணகத்திற்கு சென்ற பின் பேதுரு இறையாட்சியை மக்களுக்கு அறிவிக்கிறார். இவருடைய போதனைக்கு ஏராளமான மக்கள் வருகை தந்தனர். இந்த பேதுருதான் திருச்சபையின் முதல் திருத்தந்தையாவார்.
இயேசு அவரிடம், விண்ணரசின் திறவுகோலை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்பதன் எடுத்துக்காட்டாகவே அவருடைய கைகளில் திறவுகோல் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இயேசுவைப் போலவே பேதுருவையும் சிலுவையில் அறைய திட்டம் போடுகிறார்கள். அப்போது பேதுரு, நான் இயேசுவைப் போல சிலுவையில் நேராக அறைய தகுதியற்றவன். எனவே தன்னை தலைகீழாக அறையும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே அவரை தலைகீழாக அறையப்பட்டு இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தார். அவரை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் தூய பேதுரு ஆலயம் இன்றும் உள்ளது. இது இத்தாலி தேசத்தில் உள்ளது. கலிலேய கடல்களில் கிடைக்கும் மீன்களில் ஒரு வகை மீன் பேதுரு மீன் என்று அழைக்கப்படுகிறது. உலகம் அனைத்திலும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியை பேதுருவின் நினைவு நாளாக கடைபிடித்து வருகிறார்கள்.